எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்ரா பௌர்ணமிக்கு Tiruvannamalai girivalam date and time details பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வீக்கெண்டில் வந்திருக்குங்க. tiruvannamalai யில் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு girivalam வர்றது ரொம்பவே ஃபேமஸ். கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் பெரிய கூட்டம், நிறைய பக்தர்கள் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமிக்கு தான். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிக அளவில் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ pournami எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வர பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகுது. pournami எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா வர பன்னெண்டாம் தேதி திங்கக்கிழமை இரவு பத்து நாற்பத்தஞ்சுக்கு முடியுதுங்க. girivalam வர உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி இரவு ஒம்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பன்னெண்டாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். girivalam வர பக்தர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் கலப்பாறதுக்காக வாங்கி குடிக்கிற cool drinks, water bottle, plastic items இது எல்லாத்தையுமே குப்பை தொட்டியில் மட்டும் போடுங்க. நாம் இருக்கிற இடத்த நாம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். இது போல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.